பகவத்கீதையில் கர்மயோகத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கர்மயோகம் என்பது ஒருவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை அவன் கட்டாயம் செய்தே தீர வேண்டும் என்பதை வலியுறுத்துவது. வர்ணாசிரமங்களுக்கு தக்கவாறு செய்ய வேண்டும் என்பதை பகவான் தெளிவுபடுத்துகிறார். ஏன் செய்ய வேண்டும், அப்படி செய்யாவிட்டால் எவ்விதம் அது தீமையாகிறது என்பதை பற்றியும் விவரிக்கிறார். ஒரு கணம் கூட மனிதன் செயலெதுவும் புரியாமல் இருக்க முடியாது என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான், ஜனார்த்தனா, செய்கையை காட்டிலும் புத்தியே மேலானது என்றால் என்னை இந்த கொடிய செயலில் ஈடுபட செய்வது ஏன்? நீ குழப்புகிறாய், எனக்கு புரியாத வண்ணம் பேசுகிறாய், என் புத்தியை மயங்க செய்கிறாய். எது சரி எது தவறு என்பதை ஒரே வார்த்தையில் சொல்ல மாட்டேன் என்கிறாய். இப்போது ஒரே வார்த்தையில் சொல், எனக்கு எது நன்மை தரும் என்று கேட்கிறான். அர்ஜுனன் நேரடியாக கேட்டுவிட்டான். ஆனால் கிருஷ்ணருக்கோ சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. அதனால் அவர் சிரித்துக்கொண்டே தொடர்கிறார். அர்ஜுனா, இந்த உலகத்தில் மனிதன் செய்ய வேண்டிய இரண்டு வகையான தவங்கள் முன்பு என்னால் சொல்லப்பட்டன. ஒன்று தத்துவ ஞானிகள் அறிவு நிலையால் எய்துவது. இன்னொன்று கர்மயோகிகள் தாம் செய்யும் தொழில் நிலையால் எய்துவது. ஒருவன் தொழிலே செய்யாமல் இருப்பதால் செயலற்ற நிலையை அடைந்து விடுவதும் இல்லை. இன்னொருவன் துறவியாதலால் மட்டும் சித்தி பெற்று விடுவதும் இல்லை. ஒருவன் தொழில் செய்கிறானோ இல்லையோ, ஒரு கணமும் அவன் இயங்காமல் இருப்பதில்லை. அவனுக்கு இயற்கையில் உள்ள குணமே அவசரமாக அவனை தொழில் புரிய வைக்கிறது. இயற்கையாக விளையும் குணங்களே எல்லா உயிர்களையும் கட்டாயமாக தொழில் புரிய வைக்கின்றன. தொழில் புரியும் உணர்ச்சியை அடக்கிக் கொண்டு புலனுணர்ச்சியை மனத்திலேயே கிளப்பிக் கொண்டிருக்கும் மூடன் ஒழுக்கமுடையவன் போல் தோன்றும் போலி. அவன் நடத்தைக்கு பெயர் பொய்யொழுக்கம். அர்ஜுனா, எவனொருவன் இந்திரியங்களை மனத்தால் கட்டுப்படுத்தி கொண்டு பற்றில்லாமல் கர்மேந்திரியங்களால் கர்மயோகம் பண்ணுகின்றானோ அவனே சிறந்தவன். உனக்கு எந்த தொழில் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய். தொழிலே செய்யாமல் இருப்பதை விட ஏதாவது ஒரு தொழிலை செய்வது சிறந்ததல்லவா? ஒரு தொழிலும் இல்லாமல் இருப்பதால் இந்த உடம்பே உனக்கு பாரமாக போய்விடும். பற்றில்லாமல் செய்யப்படும் தொழிலை தவிர மற்ற தொழில்கள் எல்லாம் மனிதனுக்கு விலங்கு. ஆதலால் அர்ஜுனா, பற்றை விட்டுவிட்டு எந்த தொழிலையும் ஈஸ்வர கடமை என்று கருதி செய்.
ஆதி காலத்தில் பிரம்மதேவர் வேள்வியின் மூலமாக உயிரினங்களை படைத்து அவைகளிடம் நீங்கள் மேலும் பல்கிப் பெருகுவீர்கள் என்று சொன்னார். குந்தியின் மகனே, பிரம்மதேவர் தான் படைத்த உயிரினங்களிடம் இந்த வேள்வியானது நீங்கள் விரும்புவனவற்றை எல்லாம் உங்களுக்கு தரும் என்றார். ஆகையால் நீங்கள் தேவர்களை போற்றுங்கள். அந்த தேவர்கள் உங்களை போற்றுவார்கள். இவ்வாறு ஒருவருக்கொருவர் போற்றுவதால் நீங்கள் உயர்ந்த நலத்தை எய்துவீர்கள். எந்த தேவர்களை மனத்தில் எண்ணி இந்த வேள்வியை செய்தோமோ அந்த தேவர்கள் உங்களுக்கு விரும்பிய சுகங்களை எல்லாம் தருவார்கள். அவர்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யாமல் அவர்கள் கொடுப்பதை உண்பவன் திருடன். வேள்வி செய்து அதில் மிஞ்சுகிற உணவை உண்ணும் நல்லவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள். தனக்காக மட்டுமே உணவு சமைக்கும் பாவிகள் அந்த உணவை சாப்பிடுவதில்லை, மாறாக பாவத்தையே சாப்பிடுகிறார்கள். உயிர்கள் அனைத்தும் உணவினால்தான் உண்டாகின்றன. அந்த உணவு மழையினால் உண்டாகிறது. மழையோ வேள்வியினால் தோன்றுகிறது. வேள்வி என்பது செய்கையிலிருந்து பிறப்பது. செய்கை என்பது எல்லாவற்றுக்கும் மூலமாகிய பிரம்மத்திலிருந்துதான் தோன்றுகிறது. ஆகவே எங்கும் நிறைந்த பிரம்மம் எப்போதும் வேள்வியில் நிலை பெற்றது. இப்படி சுற்றி கொண்டிருக்கும் ஒரு சக்கர வட்டத்தை பின்பற்றாதவன் பாவி, வெறி பிடித்தவன். அவனுடைய வாழ்க்கை வீண். எந்த மனிதன் தன்னிலேதான் இன்புறுகிறானோ, தன்னிலேதான் ஆத்ம திருப்தி அடைகிறானோ, அவனுக்கு தொழில் கர்மா என்பது இல்லை. அவன் செய்கிற செய்கையில் லாப நஷ்டம் இல்லை. காரணம், அவன் யாரோடும் ஒட்டி உறவாடுவதில்லை. எந்தவித பயனையும் கருதி அவன் எந்த உயிரையும் சார்ந்து நிற்பதில்லை. ஆதலால் எப்போதும் பற்றுதலை விட்டு செய்யக்கூடிய தொழில் எதுவோ அதை செய்து கொண்டிரு. பற்றில்லாமல் தொழிலை செய்கிறவன்தான் பரம்பொருளை அடைகிறான். ஜனகன் முதலானோர் தங்கள் செயல் திறமையாலேயே சித்தி பெற்றார்கள். உன் நன்மையை மட்டுமல்ல, உலக நன்மையை கருதியும் நீ தொழில் புரிவது நல்லது. உயர்ந்த மனிதன் எதை எதை செய்கிறானோ அதையே மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவன் எதை நியாயப்படுத்துகிறானோ அதையே மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பார்த்தா, எனக்கு மூன்று உலகத்திலும் யாதொரு கடமையும் இல்லை. நான் பெறாத பெரும் பேறு எதுவும் இல்லை. என்றாலும் நான் தொழில் செய்வதாலேயே இயங்குகிறேன்.
நான் எப்போதும் தொழில் செய்யாமல் இருந்துவிட்டால் மனிதர்கள் என்னை பார்த்து இதுதான் வழி என்று அவர்களும் தொழில் செய்யாமல் இருந்து விடுவார்கள். அதன் மூலம் தொழில் செய்யாமல் மக்கள் அழிந்து போவார்கள். என்னுடைய சோம்பல் ஒரு குழப்பத்திற்கு காரணமாகிவிடும். நான் காட்டிய தவறான வழியின் மூலம் மக்களை அழிய செய்தவனாவேன். பாமர மக்கள் ஆசை வைத்து தொழில் செய்கிறார்கள். ஆனால் அறிவுடையவன் ஆசையை நீக்கி உலகத்தின் நன்மையை கருதி தொழில் செய்ய வேண்டும். எந்த அறிஞனும் ஆசையோடு தொழில் செய்யும் அப்பாவிகளுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவன் தமது எல்லா கர்மங்களையும் செவ்வனே செய்து அஞ்ஞானிகளையும் எல்லா தொழில்களிலும் கவர்ச்சியுடையவனாக மாற்ற வேண்டும். இயற்கையின் குணங்களால் எங்கும் தொழில்கள் செய்யப்படுகின்றன. அகங்காரத்தால் மயங்கியவன் தான் செய்கிறேன் என்று நினைக்கிறான். ஆனால் இயற்கையின் குணத்தையும் அதில் தன்னுடைய செய்கையையும் பிரித்து பார்க்க தெரிந்தவன் எல்லாம் இயற்கையின் இயக்கமே என்று கருதி பற்றில்லாமல் இருப்பான். இயற்கையின் வசதியால் மதிமயங்கியவர்கள் அந்த வசதிகளிலும் தொழில்களிலும் ஆசையை வளர்த்து கொள்கிறார்கள். சிற்றறிவுடைய அப்படிப்பட்டவர்களை முற்றும் உணர்ந்த ஞானிகள் புத்தி தடுமாற்றம் அடையும்படி செய்யக்கூடாது. நீ எதை செய்கிறாயோ அதை எனக்கு காணிக்கையாக்கிவிடு. அது உன்னுடையது என்பதை மறந்துவிடு. அர்ஜுனா, மனக்குழப்பம் இல்லாமல் போர் செய். எவன் ஒருவன் மனதில் பொறாமையின்றி பொறுப்புடையவனாய் என்னுடைய இந்த கொள்கையை பின்பற்றுகிறானோ அவன் கர்மாக்களிலிருந்து விடுபடுகிறான். யார் ஒருவர் என்னுடைய இந்த கொள்கையை பின்பற்றாது விடுகிறார்களோ, எந்தவித ஞானமும் இல்லாத அந்த மூடர்கள் நாசமடைந்தவர்களே என்பதை தெரிந்து கொள். எல்லா உயிர்களும் இயற்கைக்கு ஏற்ப இயல்பை அடைகின்றன. ஞானமுடையவன் கூட தன்னுடைய இயற்கைக்கு தக்கபடியே நடந்து கொள்கிறான். எனவே கட்டாயப்படுத்தி அடக்குவது எந்த பயனையும் தராது. ஒவ்வொரு புலனுக்கும் அதன் அதன் நுகர்ச்சியிலேயே விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன. அந்த விருப்பு வெறுப்புகளை ஒருவன் கட்டுப்படுத்தாவிட்டால் அவையே அவனுக்கு பகையாகிவிடும். பிறருக்கு செய்கின்ற தர்மம் உயர்வானது. சுய தர்மம் அந்த அளவுக்கு உயர்வற்றதுதான். ஆயினும் சுய தர்மமே சிறந்தது, சரியானது. சுய தர்மத்தை செய்வதில் ஒருவன் இறந்து போனாலும் நல்லதே. பிறருடைய தர்மம் சமயங்களில் சஞ்சலத்தை விளைவிக்கும்.
இப்படியாக அர்ஜுனனுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் புகட்டுகிறார். தேர்தட்டில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் முளைக்கிறது. கிருஷ்ணா, மனிதன் விரும்பாவிட்டாலும் அவனை தூண்டி வலிய கொண்டு போய் நிறுத்தி பாவம் செய்ய வைப்பது எது என்று அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான். இந்த கேள்வியில் எதுவும் உள்ளர்த்தம் இருக்கிறதா என யோசித்த ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய புன்னகையை உதிர்த்தவாறே சொல்கிறார். அர்ஜுனா, அதுதான் ஆசையும் கோபமும். அது மயக்க குணத்தில் பிறப்பது, அழிவுக்கு வழி செய்வது. இந்த இடத்தில் அதுதான் உனக்கும் பகை என்பதை தெரிந்து கொள். நெருப்பை புகை சூழ்ந்திருப்பது போலவும், கண்ணாடியில் கரை படிந்திருப்பது போலவும், கருவை கர்ப்பப்பை மூடிக்கொண்டிருப்பது போலவும் இந்த ஆசையும் கோபமும் உலகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. குந்தியின் மகனே, ஆசை என்னும் இந்த கால அக்னி அறிஞனது அறிவை சூழ்ந்து கொண்டு அன்றாடம் பகைவனாக கூடவே நிற்கிறது. புலன்களும் மனமும் உணர்வும் தான் இந்த ஆசை தங்கும் இடம். இந்த மூன்றும் ஆசையால் அறிவை ஆட்டிப் படைத்து மனிதனை மயங்க வைக்கின்றன. ஆகையினால் நீ புலன்களை கட்டுப்படுத்து. அதன் மூலமாக மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் அழிக்கக்கூடிய ஆசையை கொன்றுவிடு. ஐம்புலன்களும் உயர்வானவைதான். ஆனால் அவற்றை விட மனம் மேலானது. மனத்தை விட அறிவு உயர்வானது. அறிவுக்கும் மேலே ஆத்மாதான் சிறந்தது. ஆகையால் அறிவிலும் சிறந்த ஆத்மாவை அறிந்து கொண்டு முதலில் நீ யார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு வெல்வதற்கு அரிய ஆசையாகிய பகையை கொள்வாயாக. இப்படியாக கர்மயோகத்தை பற்றி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விளக்கினார்.